அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷால்லா இன்றைக்கி வந்து நெய் சோறு எப்படி ஆக்குறதுன்னு இன்ஷால்லா பார்ப்போம். இன்றைக்கி பெரும்பாலான வெளிநாட்டில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நெய் சோறு, பிரியாணி, குஸ்கா இந்த மாதிரி ஏதாவது சமைச்சு சாப்பிடுவோம். இன்ஷால்லா அது மாதிரி ஒரு சிலருக்கு தெரியாதவங்களுக்காக இன்ஷால்லா இந்த பதிவு. இன்ஷால்லா நெய் சோறு எப்படி ஆக்குறதுன்னு இன்ஷால்லா பார்ப்போம். அதுக்கு முதல்ல தேவையானது வந்து பாஸ்மதி ரைஸு. நான் வந்து ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு 4-5 தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் இது வந்து ஊறினதுக்கு அப்புறமேட்டுக்கு இதை போட்டால் போதும். இது எப்படி செய்யறதுன்னு இன்ஷால்லா பார்ப்போம். சிம்பிளாக செய்கிறது அது பெஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு இன்ஷால்லா பார்ப்போம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா சட்டி சூடானதுக்கப்புறமேட்டுக்கு ஆயில் விடணும். ஆயில் விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆயில் நல்லா காயணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நீளத்துக்கு வந்து ஒரு 3 பட்டை, ஒரு 5 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு. பார்த்து கிராம்பு வந்து தெறிக்கும், அதனால் பார்த்து பட்டை கிராம்பு வந்து நல்லா வதங்கினது உடனே சும்மா ஒரு பிடி வெங்காயம் எடுத்து அதை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். இதில் நெய்சோருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த பட்டை கிராம்பு நம்ம போடுறதும் பார்த்தீங்கன்னா அது அப்புறம் வந்து நெய் ஊற்றுறது, இது மூணுலேயும் தான் அந்த சாப்பாட்டோட டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால் வந்து ஒரு 2 அல்லது 3 ஸ்பூனு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்து இது பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இல்லைன்னா வந்து சாப்பாடு வந்து அப்படியே ஒரு மாதிரி அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு மட்டும் வரும், அது நல்லா இருக்காது. அதனால் வந்து இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற வரைக்கும், அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதே மாதிரி நல்லா வதங்கணும். ஏன்னா அரைக்குறையாக செஞ்சோம்னா வாடை ரொம்ப வரும் சாப்பாட்டில். அதனால் கொஞ்சம் டைம் பார்க்காம அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கணும். ஏன்னா இதில் தான் இருக்குது பக்குவமே.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒவ்வொருத்தவங்க நெய் சோறுக்கு முன்னாடியே நெய் ஊற்றுவாங்க. அதை லைட்டாக நெய் ஊற்றுறதா ஊற்றிக்கலாம். இல்லைன்னா கடைசியில் நம்ம வந்து நெய் ஊற்றி சாப்பாடை வந்து தம் உடைக்கையில் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லு வரும். அதனால் இப்போ முதல்ல நம்ம நெய் ஊற்றல. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பட்டை ஏலக்காய் போட்டோம். அடுத்து வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க வேண்டியதான். சில இப்போ இந்த இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். பாஸ்மதி ரைஸு சீக்கிரம் வெந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருக்கோம் 1/2 அன் ஹவர். அதனால் வந்து 1க்கு 1.5 ஊற்றினா போதும். இப்போ வந்து நான் வந்து 6 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ 6 டம்ளர் அரிசிக்கு வந்து 12 டம்ளர் ஊற்றணும். நான் வந்து ஒரு 9 டம்ளர் இந்த மாதிரி ஊற்றினோன்னா இப்போ இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி வந்து நம்ம அளந்து ஊற்றியாச்சு. இதுக்கு தேவையான 1க்கு 1.5ங்கிற மாதிரி இப்போ தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு வந்து தேவையான வந்து சாப்பாட்டுக்கு தேவையான இப்போ உப்பு போடணும். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நீங்கள் வந்து இந்த இப்போ லைட்டாக குடிச்சு வாயில் தொட்டு வச்சு பார்த்தீங்கன்னா இதை இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் உப்பு வந்து கக்கிற மாதிரி இருக்கணும். உப்பு வந்து கக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ இது வந்து நல்லா உலை கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து அரிசி போடலாம். அது வரைக்கும் வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து உலை நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா அரிசியை போட்டுருவோம். அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியை வடிச்சுக்குங்க. நல்லா ட்ரைன் பண்ணி அதுக்கப்புறமேட்டுக்கு அரிசி போடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸில் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே வந்து வெளிநாடுகளில் பெரும்பாலும் வந்து பாஸ்மதி ரைஸ் தான். அதனால் வந்து இது இப்போ பாஸ்மதி ரைஸில் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வீட்டில் இருக்கும்போது வேறு வேறு அரிசியில் செய்வாங்க. இங்கே நம்ம செய்கிறது வந்து பாஸ்மதி ரைஸில் செஞ்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டாச்சு. ரொம்ப வந்து கிண்ட வேணாம், ஏன்னா அரிசி உடஞ்சிரும். இப்போ இதில் வந்து பச்சையாக மேலே மிதக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மல்லியும் புதினாவும் நைஸாக சார் பண்ணது சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு இலை போட்டிருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வெந்து வரையில பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் ஸ்மெல்லு கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதுக்காக இது போட்டிருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இது வந்து நல்லா இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அப்படியே வத்துற வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தம்மு போட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. இது தேவைப்படுறவங்க வந்து லைட்டாக வந்து ஆர்டிஃபிஷியல் கலர், அதாவது கேசரி பவுடர், மஞ்சள், சிவப்பு, இந்த மாதிரி கேசரி பவுடர் வந்து லைட்டாக தண்ணியில் கரைச்சி அது ஒரு ஓரத்தில் அப்படி நம்ம ஊற்றி விட்டோம்னா அதுக்கப்புறமேட்டு சாப்பாடு நம்ம உடச்சி எண்ணெயை ஊற்றி நெய் ஊற்றி நம்ம கடைசியில் உடச்சி எடுக்கையில் வந்து அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா அரிசி வந்து தண்ணி வந்து ட்ரையாக இருக்குது. இப்போ அவ்வளோதான். நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம தம் போட்டுடலாம். தம் போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம தம் இறக்கையில் வந்து நம்ம நெய் ஊற்றி இறக்கணும்னா நெய் சோறு ரெடி ஆயிரும். சலா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூடி வச்சிட்டோம்னா இந்த சுற்றி இருக்க கேப்லலாம் வந்து ஆவி போகும். அப்போ வந்து சரியாக இது வந்து கேஸ் அடுப்பில் தான் நம்ம செய்யறோம். அப்படிங்கும்போது இந்த சைட்லலாம் ஆவி போகும். இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா மைதா மாவு வந்து நல்லா நம்ம சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி மைதா மாவு வந்து இப்போ புரோட்டாவுக்கு பிணையிற மாதிரி நல்லா மைதா மாவு கொஞ்சோண்டு பிணைஞ்சிக்கிட்டு அதை வந்து நல்லா இப்படி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டு அதை இந்த மாதிரி சைடில் வந்து மூடியில் அப்படி சைடில் அப்படியே வச்சு இதை அப்படியே நல்லா ஒட்டி விட்டோம்னா இது வழியாக வந்து ஆவி வந்து போகாது. அதாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து தம்மு நம்ம எப்போ பிடிக்கிற டைம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து காஞ்சி நல்லா ரொட்டியான மாதிரி அப்படி காஞ்சி போயிருக்கும். காஞ்சி போனப்போ அதை நம்ம தெரியும். அப்போ அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை தம்முலேருந்து பிரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சட்டியை ஓப்பன் பண்ணிடலாம். அது பண்ணிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபுல்லாக இது எல்லாமே எல்லா இடமும் அப்படியே கவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா ஆவி எங்கிட்டும் வெளியில் போகாது. அவ்வளோதான். இதில் வந்து ஆவி எங்கிட்டும் ரிமூவ் ஆகாது. இது வந்து மாவு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்ச மாதிரி நல்லா இந்த ஹீட்லேயே வந்து இது வந்து ரொட்டி மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து உடச்சோம்னா நமக்கு அதுவும் ஒரு இது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 நிமிஷம் வந்து இது அப்படியே தம்மில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு உடைச்சாலும் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு. இப்போ கேஸ் அடுப்புனால வந்து இப்போ நம்ம கேஸ் அடுப்பில் வைக்கிறதுனால வந்து கீழே வந்து ரொம்ப அனல் தாவும். அதில் வந்து அடியில் வந்து ஒரு தோசைக்கல் இந்த மாதிரி அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் வந்து நம்ம வந்து ஒரு இது வச்சுருக்கோம், பாத்திரம் சட்டி வச்சுருக்கோம், தோசைக்கல் மாதிரி. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து மேலே வந்து சட்டி வைக்கிறனால இப்போ ஆவி அனல் வந்து லைட்டாக எடுக்கிறனால வந்து சோறு வந்து அடி பிடிக்காது, நல்லா வரும்.